ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடகு வச்சோம் இல்லைங்களா, அந்த தங்க நகையை வந்து ஒரு சில Tips & Tricks எல்லாம் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து நம்ம எப்படி மீட்ட போகிறோம் மீட்டுறது அப்படின்றத உங்க கூட நான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வந்து நான் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் அமௌண்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ ஃபைவ் லேக்ஸ் போட்டுட்டு அதை வந்து நீங்கள் ஒன் இயர் வந்து டார்கெட் பண்ண முடியுமான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்து ஃபைவ் லேக் வந்து ஒன் இயர் டார்கெட் பண்ணுறது கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு டூ இயர்ஸ் பக்கம் டார்கெட் பண்ணிவிடுங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ வருதுன்னா ரெண்டரை லட்ச ரூபாய். ஸோ அந்த ரெண்டரை லட்சத்தையும் நீங்கள் வந்து ஆறு மாதம் ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபாவும் ஆறு மாதம் ஒரு ஒன்றே கால் லட்ச ரூபாவும் நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இன்னும் வந்து நம்மளுக்கு ஷார்ட்டாக வந்து தெரியும். ஸோ பல்காக பெரிய அமௌண்ட்டாக தெரியாது. ஃபஸ்ட்டு ஆறு மாதத்துக்கு இந்த ஒன்றே கால் லட்ச ரூபாய் மட்டும் நம்ம டார்கெட் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி. அதுக்கு மேலே வந்து நம்ம maximum one point two five lakh, அதுக்கப்புறமா உங்களால் எவ்வளோ முடியுதோ அதுக்கு மேலே நீங்கள் வந்து கட்டிக்கலாம், சரிங்களா? ஸோ மேக்ஸிமமாக நான் சொல்கிற அமௌண்ட்டு தான் அந்த ஆறு மாதத்துக்குள்ளே நம்ம அடைக்கணும். அதுக்கு மேலே ஒரு நூறுரூபா, இரநூறுபா, ஆயிரரூபாவோ ரெண்டாயிரரூபாவோ அது உங்களோட விருப்பம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேங்க் ஆப்பை வந்து நீங்கள் எந்த பேங்க்கில் நீங்கள் அந்த நகையை வச்சிங்களோ அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க இன்டர்நெட் பேங்கிங்காக, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம அப்ராக்சிமேட்டாக நம்ம வந்து இப்போ ரெண்டரை லட்ச ரூபாய் வந்து பிளான் பண்ணுறோம் அப்படின்னா அதை வந்து நம்ம வந்து மந்த்லி ஃபஸ்ட் இயருக்கு வந்து நம்ம எவ்வளோ பிளான் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் இயரில் மட்டும்தான் நம்மளுக்கு அஞ்சு லட்சம் வந்து டெபிட் வந்து இருக்கும். ஸோ செகண்ட் இயர் வரப்போ அது ரெண்டு லட்ச ரூபா வந்து கம்மியாயிடும், சரிங்களா? ஸோ இது வந்து அந்த ஃபஸ்ட் இயர்க்கான நம்ம எவ்வளோ அமௌண்ட்டுன்றதை வந்து பார்க்கணும். ஸோ பார்க்கும்போது ஒரு மாதத்துக்கு நம்ம எப்படி இருந்தாலுமே இருபதாயிரரூபா வந்து டேம் ஷோராக எடுத்து வச்சே ஆகணும், இருபதாயிரரூபா, சரிங்களா? ஸோ இருபதாயிரன்றது நம்மளுக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தான், சரிங்களா? ஸோ இருந்தாலுமே நீங்கள் அந்த இஎம்ஐ கட்டுற மாதிரியோ இல்லை வந்து எதனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை உங்கள் சேலரிலேருந்து அந்த அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக எடுத்து வச்சு தான் ஆகணும். ஸோ இருபதாயிரரூபான்றதே நிறைய பேருக்கு வந்து இவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து நம்ம மாதம் வந்து கட்டணுமா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து நான் சொல்கிறேன் நான் எப்படி கட்டினேன் அப்படின்றத. ஸோ இது மாதிரி பண்ணும்பொழுது நம்மளுக்கு பன்னெண்டு மாதம் அப்படின்னு செய்யும்போது நம்மளுக்கு டூ பாயிண்ட் ஃபோர் ஜீரோ அந்த மாதிரி வரும். ப்ளஸ் வந்து நான் ஒரு பத்து பத்தாயிரம் வந்து இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரரூபாய் இன்ட்ரெஸ்ட் வந்து கண்டிப்பாக வருங்க. ஸோ இதுதான் வந்து நம்மளுக்கு கால்குலேஷனாக வந்து அந்த ஃபஸ்ட்டு வருஷத்துக்கு வந்து வரப்போகுது, சரிங்களா? இதை தவிர்த்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து இன்டர்நெட் பேங்கிங் மூலிமா உங்கள் ஜுவல் லோன்லேயே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நம்ம ஒன் லேக் வரைக்கும் கூட நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் எனக்கு தெரிஞ்சு.
நான் அப்படி தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணேன். ஸோ பெரிய பெரிய அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல. ஸோ ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த மாதிரிலாம் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். இன்டர்நெட் நம்ம போயிட்டு கட்டணும் அப்படின்ற பால் மாறுவோம். ஸோ அந்த சோம்பேறித்தனத்தால் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து அந்த பணம் வந்து லேக் ஆகிடும். ஸோ அதனால் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டோம்னா அது ஈஸியாக வந்து அந்த ரெண்டு மூணு நாளைக்கான வட்டி கூட கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரொம்ப வந்து நீங்கள் பிளானிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ஃபஸ்ட் இயரில் வந்து இந்த இருபதாயிரம் நம்மளால் கட்ட முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து அடகு வைங்க. இல்லைனா வந்து தயவுசெய்து அடகு வைக்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வந்து ட்ராப் ஆகிடுவீங்க, போய் வந்து மாட்டிப்பீங்க. நீங்கள் கட்ட முடியலன்னா வந்து பயங்கரமான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு வந்து மாட்ட மாட்டிப்பீங்க. ஸோ ப்ளஸ் வந்து அதுக்குமே வந்து வட்டிக்கு மேலே வட்டி வர ஆரம்பிச்சிரும். ஸோ நம்ம நகையை அடகு வைக்கிறோம் அப்படின்னாலே நம்ம சப்கான்ஷியஸில் நம்ம ஒரு விஷயம் வந்து தெளிவாக ஆயிக்கணும். ஸோ தேவையற்ற செலவெல்லாம் நம்ம கண்டிப்பாக கம்மி பண்ணியே ஆகணும். அப்படி இருந்தால் தான் இந்த கடனை வந்து நம்மளால் அடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பிளான். எப்போவுமே வந்து நீங்கள் அந்த டார்கெட்டட் அமௌண்ட்டை வந்து ஒரு கிளான்ஸ் வந்து நீங்கள் எதனா ஒன்று வாங்குறப்பவோ நீங்கள் எதனா வந்து ஆசைப்படுறப்போவோ அதை ஒரு கிளான்ஸ் மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க, இது இப்போ தேவையா அப்படின்ற மாதிரி. ஸோ இவ்வளோ கடன் இருக்குது, கடன் இருக்கப்ப இது வாங்கலாமா அப்படின்றத ஜஸ்ட் நீங்கள் யோசிச்சிங்கனாலே அது பக்கம் நீங்கள் போக மாட்டீங்க. ஸோ இதான் வந்து நம்ம சிம்பிள் நம்ம கண்ட்ரோலுக்கு காரணம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்கெட்டட் அமௌண்ட் டுவெண்ட்டி கேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாதம் நீங்கள் கட்டலனாலும் இதில் நீங்கள் வந்து ட்ராப் ஆகிடுவீங்க. ஸோ நம்ம வந்து ஆறு மாதம் பிளான் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த one point two five lakh அது வந்து கொஞ்சம் கஷ்டம். கொஞ்சம் ஒரு மாதம் நீங்கள் பென் பெண்டிங்குன்னு பண்ணிங்கனாலே நீங்கள் அடுத்த மாதம் அது கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதுக்கு அந்த இருபதாயிரத்துக்கு நீங்கள் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நீங்கள் மொத்தமாக தான் சேர்த்து கட்ட போகிறீங்க பேங்க்கில் இருந்தாலுமே வந்து அந்த ஒரு மாதத்துக்கான அந்த இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தான் வந்து நம்ம கட்டுற மாதிரி ஆகிடும். ஸோ அதுலேருந்து நம்ம எதனா கம்மி பண்ணி கூட நம்ம அதை வந்து அசலில் கட்டிட்டு போகலாம். நம்ம எதுக்கு வட்டி கொடுப்பானே, எதுக்கு நம்ம பேங்க்குக்கு போய் நம்ம எதுக்கு வட்டி கொடுக்கணும்? ஸோ இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஸோ தயவு செய்து வந்து இதில் மட்டும் நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணாதீங்க. ஸோ அந்த மந்த்லி அந்த டுவெண்ட்டி தௌசண்ட்னா நீங்கள் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கட்டியே ஆகணும். ஸோ நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து மணி வந்து ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும்னா நான் ஆல்ரெடி வந்து இந்த போன வீடியோவில் கூட நான் சொல்லியிருப்பேன், அடகு வச்ச தங்க நகையை வந்து நான் எப்படி மீட்டேன் அப்படின்ட்டு. கையில் கொஞ்சம் பைசா இருக்கும். எனக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து சேலரி வாங்கிட்டு கொஞ்சம் அமௌண்ட் தருவார். அதுக்கப்புறமா எனக்கு வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து வீட்டுக்கு வந்து ரெண்ட்டு வருது. ஸோ அதுலேருந்து நான் வந்து அதை தூக்கி தான் வந்து நான் இங்கே இப்போ டென்த்து வந்து ஒரு இன்கம் வரும். அதுக்கப்புறமா வந்து மந்த்து எண்டில் ஒரு இன்கம் வரும். ஸோ இதை தவிர்த்து அந்த மந்த் எண்டெல்லாம் முடிச்சுட்டு கையில் கொஞ்சம் பைசா இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து நான் ரொட்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஸோ இது மட்டும் நீங்கள் பண்ணால் பத்தாது. நீங்கள் வந்து ரொட்டேட் பண்ணுறேன், மந்த்லி நான் இருபதாயிரரூபா கட்டிட்டேன், ஓகே நான் சொஃபிஸ்டிகேட்டடாக அந்த நீங்கள் சொன்ன மாதிரி நான் அந்த இருபதாயிரத்தை மட்டும் நான் ஃபோக்கஸ் பண்ணி கட்டிட்டேன் அப்படின்னா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. நம்மளுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் கடன் இருக்குது. நம்ம ஒன்றே அந்த அஞ்சு லட்சத்தை நம்ம ஒன்றே கால் லட்ச ரூபாய் தான் அடைக்க அடைக்கிறீங்க. அதை மட்டும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் வந்து நீங்கள் போக வேண்டியது எத்தனை மடங்கு இருக்குது பாருங்கள். அதனால் வந்து நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்ப்ளிட் அப் தான் வந்து பண்ணியிருக்கோம், சரிங்களா? நம்மளுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால் வந்து நான் இருபதாயிரரூபா மட்டும் கட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ண வேணாம். ஸோ இருபதாயிரரூபா கட்டியிருக்கோம், போயிட்டுருக்குது. ஸோ இந்த டூ இயர்ஸில் வந்து இதை பண்ணணும் அப்படின்ற டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க மைண்டில். ஸோ அது மட்டுமே இல்லாமல் அன்வான்ட் செலவெல்லாம் வந்து கம்மி பண்ணணும். அதுக்கப்புறமா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணால் மட்டும் பட் அதை அதை வந்து க கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். அந்த டூ இயர்ஸ்னால் அந்த டூ இயர்ஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ணணும். தவிர்க்க முடியாத விஷயங்கள்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ உங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் இந்த இடத்துல இது தேவை தேவையில்லை அப்படின்ட்டு, வேண்டாம் இது வந்து ஆடம்பர செலவு அப்படின்ற மாதிரிலாம். ஸோ கடன் இருக்கும்போது யாருமே வந்து ஆடம்பர செலவுலாம் வந்து பண்ண மாட்டாங்க. நீங்களும் வந்து அதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்கம் வந்து ஜென்ரேட் பண்ணுங்கள், உங்களோட இன்கம்மை வந்து அதிகப்படுத்துங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் இப்போ இருபதாயிரரூபா நீங்கள் கட்டுறீங்க அப்படின்னா இது வந்து சேவிங்ஸே கூட வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு சேவ் தான் பண்ணியிருக்கீங்க, இல்லை நகையை வச்சு நகையை எடுத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கட்டும், இல்லைனா வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் நம்ம நகையை கொடுத்துருப்போம். ஸோ அதுவுமே ஒரு சேவிங்ஸ் அப்படின்னாங்கன்னா நீங்கள் அதை ப்ளஸ் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் கட்டணும், ப்ளஸ் வந்து வீட்டு செலவுக்கு அதுக்கு தனியாக நீங்கள் ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுருக்கணும், சரிங்களா? ஸோ ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா இல்லைனா முப்பதாயிரரூபா வாடகைலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் முப்பதாயிரரூபா நீங்கள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து சர்வை பண்ண முடியும். ப்ளஸ் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் பேமெண்ட் பண்ணணும். ஸோ ஓவராலாக வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுது, ஒரு ஐம்பதாயிரரூபா இருந்தால் தான் வந்து நம் நீங்கள் சர்வைவே பண்ண முடியும். ஸோ இந்த கடன் இருக்கும்போது நான் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி தௌசண்ட் இருந்தால் போதும். ஒரு ஃபைவ் தௌசண்ட் இல்லைனா வந்து டென் தௌசண்ட்க்கு நீங்கள் வந்து ஒரு சிட்டோ இல்லை கோல்டு சிட்டோ அந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா வந்து இந்த மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணி ஆகணும். ஸோ தங்க நகையை வச்சுட்டு ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே இருந்தால் தான் நம்ம செலவுகளை கம்மி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரியும் இருக்கும். ஸோ கமிட்மெண்ட் இருக்கும்போது யாருமே வந்து செலவு பண்ண மாட்டாங்க அதிகமாக. கமிட்மெண்ட் இல்லைன்னா வந்து நிறைய பேர் வந்து செலவு பண்ணிடுவாங்க. ஸோ நான் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்டீன் செவன்டீன் இயர்ஸில் நான் கமிட்மெண்ட் இல்லாமல் இருந்ததே கிடையவே கிடையாது. அப்போ பார்த்துக்கோங்க, நான் கொஞ்சம் என்ஜாயும் பண்ணுவேன், அண்ட் then வந்து கொஞ்சம் செலவும் கம்மியும் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி கமிட்மெண்ட்குள்ளே வந்துட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் என்னோடய இது ஸ்ப்ளிட்டப்லாம் வந்து மாற்றிக்கிப்பேன். ஸோ எனக்கு வந்து எனக்கு ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு பிளான் வந்து போயிட்டுருக்குது.
ஸோ அதுவும் வந்து கூடிய சீக்கிரமாக வந்து முடிச்சுட்டு அடுத்த ரெனிவலும் வந்து நான் இது பண்ண போகிறேன். ஸோ அது என்னன்றதை நான் ஃப்யூச்சர் வீடியோஸில் வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ அதை நான் வந்து நான் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜுவல் வந்து வச்சதுக்கு ரீசன் வந்து ஒரு ஃப்ளா அப்பார்ட்மெண்ட் வந்து வாங்கியிருந்தோம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் ஜுவல் லோனை வந்து நான் முடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஆகஸ்ட்டோடு வந்து முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். முடித்த பிறகு நான் அந்த ஜுவல்லை வந்து ரிலீவ் பண்ணிவிட்டு எடுக்கிறப்ப நான் மறுபடியும் நான் உங்களுக்கு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until stay with me Hema. Bye.